ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரவா போண்டா தான் பண்ண போகிறோம். இந்த ரவா போண்டாவை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. ரவா போண்டா பண்ணுறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் 3/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு 3/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா ஊற வச்சிடலாம். இப்போ ஒரு 15 நிமிஷமாக தயிரில் ரவையும் கோதுமாவும் நல்லா ஊறியிருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். ஒரு துண்டு இஞ்சியை துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக மல்லி இலை, கொஞ்சமாக கருவேப்பிலை இலை. இப்போது கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கட் பண்ண மிளகாவை சேர்த்துக்கலாம். அடுத்து இஞ்சி, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இலை, அரை ஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு, 1/4 ஸ்பூன் சோடா உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி எதுவும் சேர்க்காம போண்டா மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. மாவு இப்போது ரெடியாக இருக்குது. இப்போ அடுப்பில் கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றி சூடுபடுத்திருக்கேன். எண்ணெய் சூடானதும் அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு கையை பச்சை தண்ணியில் முக்கிட்டு மாவை எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ மாவு போட்டாச்சு. ஒரு 2 நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுக்கலாம்.
இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. ரெண்டு சைடும் நல்லா பொன்னிறமாக வேகிற வரைக்கும் வேக வச்சிடலாம். இப்போ ரெண்டு சைடுமே நல்லா பொன்னிறமாக வெந்து ரவை போண்டா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இந்த மாதிரியே எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். ரொம்ப சுவையான இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரவை போண்டா ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப சாஃப்டாக பஞ்சு போல் இருக்கும். ஈவினிங் டைமில் டீ காஃபியோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.